பாஸ்ட்டுக்கு போன நம்ம கோகுவோட நிலைமை என்னதான் ஆச்சு? இந்த எபிசோடில் வர எல்லாமே கற்பனை தான், எதுவும் உண்மை கிடையாது. இதை உண்மைன்னு நம்புனீங்கன்னா கம்பெனி பொறுப்பாகாது. ஸோ இப்போ வாங்க நம்ம எபிசோடை ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
ஸோ நம்ம எபிசோடோட ஸ்டார்டிங் சீனில் நம்ம ரெண்டு செனோசாமாசும் பேசிக்கிட்டு இருக்காங்க. என்னடா பேசுகிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம கோகு பையன் இருக்கான்ல, கோகு பையன் போய் சேர்ந்ததே தெரியாது இவங்களுக்கு. அவனை நம்ம இடத்துக்கு வர வைக்கலாம், அவனோட ஜாலியாக விளாட்லாம் அப்படின்ற மாதிரியான ஒரு ஐடியாவை போட்டுக்கிட்டு இருக்க அங்கே தான் படிக்கிறாரு நம்ம டைசிங்கனை. நம்ம டைசிங்கன் என்ன சொல்கிறா அப்படி, மயிலாடு ஒரு பவர்ஃபுல்லான எனிமி நம்மளை நோக்கி வந்துக்கிட்டு இருக்கான். அவன் உங்களை விட என்னை விட ரொம்ப பவர்ஃபுல்லாக இருப்பான்ட்டு தோணுது. ஏன்னா அவனுடைய பவர் லெவல் பயங்கரமாக இருக்குது. ஸோ அவனை ஃபேஸ் பண்ணுறதுக்கு ஒரு பழங்கால டைம் சேம்பர் இருக்குது. அந்த டைம் சேம்பரை உங்களால் மட்டும்தான் ஓப்பன் பண்ண முடியும்னு சொல்லி கன்வின்ஸ் பண்ணி நம்மளோட இவரையும் ஓப்பன் பண்ண வைக்கிறாங்க. ஸோ அது ஒரு வித்தியாசமான ஒரு டிமென்ஷனல் டைம் சேம்பர். அந்த டைம் சேம்பருக்குள்ளே போகணும்னா, அதாவது அதை திறக்கணும்னாலே நம்ம ஜெனோசாமாஸோடைய பாதி பவர்ஸ் தேவைப்படும். ஸோ அதை எப்படியோ கஷ்டப்பட்டு நம்ம ஜெனோசாமாஸையும் திறக்க விட இவன் என்ன பிளான் பண்ணி இருக்கான்னு தெரியலையே, ஆனால் ஏதோ ஒன்று சரியில்லாத மாதிரி இருக்குன்ட்டு நம்ம இவருடைய கார்டியன்ஸும் நினைக்கிறாங்க. நம்ம ஜெனோசாமாவுடைய கார்டியன்ஸும் ஒரு வழியாக ரெண்டு ஜெனோசாமாஸும் அவங்களுடைய பவர்ஸை யூஸ் பண்ணி எப்படியோ திறந்துட்டாங்களா. ஆனால் அவங்களுடைய பாதி பவர் லெவலை அவங்க எப்படியோ இழந்துட்டாங்க. அதாவது கொஞ்ச நேரத்துக்கு அவங்களுக்கு அந்த பவர் அவங்களால இன்க்ரீஸ் பண்ண முடியாது. ஸோ 75% ஆஃப் பவரை யூஸ் பண்ணி தான் அந்த ஒரு டைம் சேம்பரே ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஆனால் அங்கே தான் நம்மளோட இவர் ட்விஸ்ட் அடிக்கிறா அப்படி. ஸோ ரெண்டு ஜெனோசாமாஸும் வீக்காக இருக்கிற நேரமாக பார்த்து ரெண்டு ஜெனோசாமாஸையும் அட்டாக் பண்ணி ஒரேடியாக சோழியை முடிச்சு விட்றா அப்படி மனுஷன். ஸோ இதுதான் இவனுடைய பிளானாக இருந்திருக்கு. ஜெனோசாமாஸோடைய சோழியை முடிக்கணும்னா ஜெனோசாமாஸோடைய பவர் லெவலை குறைக்கணும், அதுக்கான வேலையை தான் பார்த்துருக்கான். இதுக்கப்புறம் நான் தாண்டா கிங் ஆஃப் எவ்ரி திங்னு சொல்ல சும்மா கத்தம் கத்தம் மாதிரி பயங்கரமான ஒரு சண்டை வேற நடக்க ஆரம்பிக்குது. யாருக்கு யாருக்கு இடையிலன்னு பார்த்தா நம்மளுடைய செனோ கார்டியன்ஸ் தான். உன்னை நாங்கள் சும்மாவே விட மாட்டோம்டா, இதுக்கு நாங்கள் உன்னை நிச்சயமா அடிப்போம்டா அப்படின்ட்டு என்ன பண்ணுறாங்க, நாலு கார்டியன்ஸும் ஒன்றா ஃபியூஸ் ஆகுறாங்க. இந்த மாதிரி ஒரு ஃபியூசனை பார்க்கவே முடியாது. இருக்கிறதுலே பயங்கர பவர்ஃபுல்லான ஒரு ஃபியூசன் டிரான்ஸ்ஃபார்மேஷன் எடுத்துக்கிட்டு கெத்தாக வந்து நிற்கிறாங்க. இப்போ உன்னை அழிக்கிறதுக்கு ரெடியாக இருக்கோம், நாங்கள் நாலு பேர் ஒன்றா வந்திருக்கோம்டா, இப்போ என்ன பண்ணுறன்றதை நாங்களும் பார்க்குறோம், இப்போ வாடா சண்டைக்கு, உன்னை நாங்கள் கொன்னே தீருவோம்டா, எங்ககிட்ட இருந்து தப்பிக்கலான்னு மட்டும் நினச்சிடாத அப்படின்ட்டு சொல்ல, என்னடா இவன் இப்படி பங்கம் கட்டுறா அப்படின்ற மாதிரி நம்மளும் பார்க்குறோம். அதே சமயத்தில் நம்மளால பயங்கரமாக சீனா போடுறா.
டி
4 × 1 எவ்வளோடா அப்படின்னு கேட்க, என்னடா சின்ன பிள்ளைத்தனமாக கேள்வியெல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்க, 4 × 1 4 தான்டா, முடிஞ்ச என்னை அடிச்சு பாடுறா அப்படின்னு நம்மளால ஒரு பவர்ஃபுல்லான ஒரு பேரியரை அவரை சுற்றி போட்டிருக்கா. அப்படி யாரு நம்ம டைசிங்கனோடைய பேரியரை தாண்டி வர்றது கஷ்டம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தா அதையும் குஷ்டமாக்கிடுவாங்க போல இருக்கு. சும்மா அடிச்சு அடிச்சு அந்த பேரியரே உடச்சி நம்ம ஆளை பறக்க விட்டாங்க.
எதிர்பார்க்கல, நான் சத்தியமாக எதிர்பார்க்கலடா நீங்கள் இவ்வளோ பவர்ஃபுல்லாக இருப்பீங்கன்ட்டு. ஸோ நானும் பவர்ஃபுல் ஆகுறேன்டான்ட்டு அவரு பவர்ஃபுல் ஆகிற அப்படி சும்மா அவருடைய டிரான்ஸ்ஃபர்மேஷனே மொத்தமாக மாறிடுச்சு. ஃபுல்லாக அவரை சுற்றி ஒரு டார்க் எனர்ஜியே ஃபார்ம் ஆயிடுச்சு. இதுதான்டா என்னோட ஈவில் வேர்ஷன். இந்த வேர்ஷனை எவனாலையும் எதுவும் பண்ண முடியாது. இந்த பவரை அடையணுன்றதுக்காக எவ்வளோ ஆசைப்பட்டேன் தெரியுமா? ஸோ இப்போ கிங் ஆஃப் எவ்ரி திங்கோடைய பவரே என்கிட்ட இருக்குடா அப்படின்ட்டு சொல்ல ஷாக்கில் நிற்கிறாங்க கார்டியன்ஸு. இருந்தாலும் நாங்கள் ஒரு கை பார்க்காம விட மாட்டோம்டா அப்படின்னு சொல்ல புள்ள பூச்சிகள்லாம் வந்து நம்மக்கிட்ட சீனா போடுதே, இப்போ முடிச்சு விட்டுற வேண்டியதுதான் அப்படின்ட்டு நம்மளும் ரெடியாக நிற்க அவருக்கு மேலே பார்த்தா அவரை ஒரு இது கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு ஒரு ஈவில் ஸ்பிரிட்டு. ஸோ நம்ம டைசிங்கன் மொத்தமாக அந்த ஈவில் ஸ்பிரிட்டால் பொசஸ் பண்ணப்பட்டிருக்காரு அப்படின்ற ஒரு விஷயம் இது வழியாக நமக்கு தெரிய வருது. ஸோ இதுக்கப்புறம் இந்த ஹோல் யூனிவர்ஸே என்ன ஆக போகுது அப்படின்னு தெரியாமல் ஒரு கேள்விக்குறியில இப்போ இருக்குது. இருந்தாலும் நம்ம டைசிங்கன் அந்த சண்டையை கண்டினியூ பண்ணிக்கிட்டு தான் இருக்கா அப்படி மனுஷன். சாரி, இவன் மனுஷன் இல்லை, அதுக்கும் மேலே ஒரு சகாத்தம்டா அப்படின்ட்டு சொல்லிக்கிட்டு இருக்க இப்போ முடிச்சு விட்டுற வேண்டியதுதான்ட்டு ஃபைனலாக ஒரு அடியை போட ஆரம்பிக்கிறா. அப்படி சாதாரணமாக அடிச்சு நொறுக்குனா வில்லன் ஆயிடுவாரா? சும்மா மொத்த இடத்தையும் நொறுக்குனா தானே பயங்கரமான கொடிய வில்லனா இருப்பா அப்படி. அதனால பயங்கரமாக எல்லா இடத்தையும் போட்டு நொறுக்குறாரு. பிளானட்டு கீனட்டுன்ட்டு எல்லாம் நொறுங்குது. ரெண்டு காட்லி லைக் பீயிங்க்கு நடுவில் இந்த மாதிரி ஒரு சண்டை நடந்தால் யாரால தான் ஜெயிக்க முடியும்? இப்போ ஜெனசாமாவும் இல்லை, மொத்தமாக எல்லா யூனிவர்ஸும் மலிய போகுது அப்படின்றது மட்டும் தெரியுது. நம்ம ஆள் போட்டு பொழந்து எடுத்துட்டா அப்படி. அதுவும் இந்த கார்டியன்ஸை இதுக்கும் மேலே என் கூட சண்டை போடணும்னு நினைக்கிறீங்களா சின்ன பசங்களா அப்படின்ட்டு சொல்ல, இதுக்கு மேலேயும் நீங்கள் சண்டை போடணும்னு நினச்சிங்கனாலும் எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை.
உங்களை
லெஃப்டில் ஒன்று, ரைட்டில் ஒன்று, அப்பில் ஒன்று, டவுனில் ஒன்றுன்ட்டு போட்டு போலா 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 போலான்னு பொழந்து எடுத்துருவேன் அப்படின்ட்டு சொல்லி பொழந்து எடுத்துக்கிட்டு இருக்கான். இந்த மாதிரி ஒரு பொலா வாங்கியிருப்பாங்களான்ட்டு அவங்க கனவுல கூட எதிர்பார்த்துக்க மாட்டாங்க. நம்ம இவர் அடிக்கிற ஒவ்வொரு அடிக்கும் ஒவ்வொரு பிளானட்டும் செதறுது. அந்த அளவுக்கு பயங்கர ஃபோர்ஸோடு அடிக்கிற அப்படி. இந்த மாதிரி ஒரு கோவத்தில் இருப்பார், இந்த மாதிரி ஒரு ரேஜ் பவர் இவர்கிட்ட இருக்கும்ட்டு யாரும் எதிர்பார்க்கல.
இதில்
டைலாக் வேற, இது முடிவு இல்லடா, இதுதான்டா ஆரம்பம் அப்படின்ட்டு வேற டைலாக் விடுறாங்க. இதுக்கப்புறம் இவங்களோட சோழியை ஈஸியாக முடிச்சு விட்டுறலாம். நீ நான் தான் இந்த மொத்த யூனிவர்ஸுக்குமே ராஜா, என்னை மீறி எதுவும் நடக்காதீங்க அப்படின்ட்டு சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காரு. அப்போ திடீர்னுட்டு நம்மளுடைய ஜெனோ கார்டியன்ஸ் அட்டாக் பண்ண அந்த ஒரு அட்டாக்கை இவருடைய கோலம் ஒன்று உருவாக்கி அந்த கோலம் அது தடுத்து அந்த வச்சு திருப்பி அட்டாக் பண்ணி அவருடைய சோழியை முடிச்சு விட்டுருச்சு.
ஒரு வழியாக ஜெனோவும் செத்துட்டான், அவனுடைய கார்டியன்ஸும் இறந்துட்டாங்க. இதுக்கப்புறம் நம்மளை அழிக்கிறதுக்குன்ட்டு யாரும் இல்லை. So king of every திங்க்கு guardians வேறு இருந்தாங்களா, அது மாதிரி எனக்கு ஒரு கார்டியன் வேணும். அதுக்கு முன்னாடி அந்த டைம் ரூம்குள்ளே போவோன்ட்டு டைம் ரூம்குள்ளே போகிற அப்படி, அதாவது நம்ம ஜெனோ ஓப்பன் பண்ணி விட்டார்ல அந்த டைம் ரூம். இங்கிட்டு எல்லா கதையும் சொல்லிக்கிட்டு இருக்கா அப்படி. டோர்னமெண்ட் ஆஃப் பவரில் நடந்தது, அல்ட்ரா இன்ஸ்டன்ட் அவேக் பண்ணது, அதுக்கப்புறம் நம்மளுடைய பீரஸ் கையால் சாகப்பட்டதுன்னு எல்லா உண்மையும் நம்மளுடைய பேட்டா கிட்ட சொல்ல இவ்வளோ விஷயம் நடந்துச்சா எனக்கு சத்தியமாக தெரியாது மவனே, நம்ம இப்போ வீட்டுக்கு போகலாமா அப்படின்னு சொல்ல, வாங்கினேன்னா இன்ஸ்டன்ட் டிரான்ஸ்மிஷன் வச்சு சீக்கிரமாக போயிடலாம் அப்படின்ட்டு கூட்டிகிட்டு போக அங்கே தான் நம்மளுடைய இவருடைய நம்ம கேக்கராட்டோடைய அம்மா இருக்காங்க. அடியே ஏன் அருமை பொண்டாட்டி சமைச்சு வச்சுட்டியா, வீட்டுக்கு விருந்தாளியை கூட்டிகிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்ல, படாக் வந்துட்டியா, ஏன் இவ்வளோ நேரம் என்ன பண்ணிக்கிட்டு இருந்த? இப்பெல்லாம் திரும்பி இருந்து கத்தாத பயமா இருக்குதுன்ட்டு நான் எத்தனை தடவை சொல்லியிருக்கேன் அப்படின்ட்டு சொல்ல, யார் இது? இவனை எங்கேயோ பார்த்த மாதிரியே இருக்குதே. பேர்டாக் இவனை எங்கேயோ பார்த்துருக்கனே. ஏய் நீ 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 வந்து என்னுடைய மகன் கேக்கராட்டு தானே? வாய்ப்பே இல்லை. கேக்கராட் நீ எப்படி இவ்வளோ பெருசான? என்னால் இதை நம்பவே முடியல. கேக்கராட் நீ தானே இது? பேடாக் இங்கே என்ன நடக்குதுன்றதை கொஞ்சம் எனக்கு நீ தெளிவாக சொல்றியா அப்படின்ட்டு கேட்க, எப்படி நீங்கள் என்னை கண்டுபிடிச்சிங்கம்மா? நான் தான் கேக்கராட்டுன்றது அப்பாவால் கூட என்னை கண்டுபிடிக்க முடியல. ஏன்னா அவ தாண்டா உன் அம்மா, அதனால தான் ஈஸியாக கண்டுபிடிச்சிட்டா. இல்லைன்னா நான் கொஞ்சம் கண்டுபிடிக்க கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகிட்டேன். அதாவது ஒரு சில விஷயங்களால தான். அப்படியே எங்கிட்ட வந்துக்கிட்டு இருந்தால் நம்மளால் அது அவருடைய நாச வேலைகளை பண்ண ஆரம்பிக்கிறார். அப்படி என்ன பண்ணுறாருன்னா, அவருக்குன்னு ஒரு புதுசாக ஒரு கார்டியனை உருவாக்கலாம் அப்படின்ற ஒரு யோசனையில் இருக்கா. அப்படி இருந்தாலும் அவர் என்ன பண்ணிக்கிட்டு இருக்காரு, மொத்த யூனிவர்ஸ்லேயும் பாதி யூனிவர்ஸ் அழிச்சுக்கிட்டு இருக்காரு. இது எல்லாத்துக்கும் காரணம் அவர் கூட இருக்கிற அந்த ஈவில் ஸ்பிரிட் தான். அந்த ஈவில் ஸ்பிரிட் தான் அவரை இப்படி கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு இருக்க. அதையும் அது கண்ட்ரோல் பண்ணுதுன்றதை கூட தெரியாமல் அவர் பாட்டுக்கு அவர் இஷ்டத்துக்கு பண்ணுறதை நினச்சிக்கிட்டு தேவையில்லாத வேலையெல்லாம் பண்ணிக்கிட்டு திரிறாரு. ஸோ இவர் பண்ணுற விஷயத்தெல்லாம் பார்த்து எனக்கே வெறுப்பாய் வெறியாகுது. இருந்தாலும் என்ன பண்ணுறது, வில்லனாய் போயிட்டாரு. இதுக்கப்புறம் ஒரு புதுசாக ஒரு சோல்ஜரை உருவாக்கணுன்ட்டு ஒரு பொண்ணை உருவாக்கிட்டாரு.
அந்த
பொண்ணை, அதாவது கார்டியன்னு ஒரு பொண்ணை உருவாக்குனதுக்கே மொத்த யூனிவர்ஸில் பாதி யூனிவர்ஸ், அதாவது ஆல்ரெடி பாதி அழிஞ்சிருச்சு, மீதி அழிகிற மாதிரி இருந்துச்சு. இருந்தாலும் அவருடைய பவரை வச்சு எல்லாத்தையும் ரிவர்ஸ் பண்ணி விட ஒரேடியா யூனிவர்ஸ் அழிச்சிட்டா அவ்வளோதான், எல்லாமே சிக்கமாக போயிரும்ல. அதனால தான் நான் இப்போதைக்கு எதையும் அழிக்காமல் வச்சிருக்கேன். ஏன்னா எல்லாத்தையும் ஆளணும், நீ தான் எனக்கு துணையாக இருக்கணும், என்னை நீ தான் இனிமேல் பாதுகாக்கணும் அப்படின்ட்டு சொல்ல, நான் சொன்னது உனக்கு புரிஞ்சதா அப்படின்ட்டு அந்த பொண்ணுக்கிட்டையும் கேட்குற. அப்படி சப்போஸ் உனக்கு புரியலன்னா புரிஞ்சுக்கோ, நீ என்னுடைய கார்டியனாக தான் இனிமேல் செயல்பட போற, அதுக்காக தான் உன்னை நான் உருவாக்கியிருக்கேன் அப்படின்ட்டு சொல்ல, இந்த பக்கம் நம்ம யூனிவர்ஸ் 7ஓடைய நிலமை தான் ரொம்ப மோசமாக இருக்குது. ஒரு வழியாக நல்ல வேலை பீஸ் நம்ம இவனை பாஸ்ட்டுக்கு அனுப்பிச்சி விட்டோம் கோகுவை, இல்லைன்னா என்ன ஆயிருக்கும். ஆமாம் மயிலாடு, கோகுவால தான் நமக்கு இப்போ ஒரு ஹோப்பே இருக்குது. இல்லைன்னா எல்லாமே ஆப்பில் போய் முடிஞ்சு போயிடும். இருந்தாலும் நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்திருக்கணும். ஆனாலும் நம்ம கேர்ஃபுல்லாக இருக்க விட்டுட்டோம். இதுக்கப்புறம் நடக்க போகிற இந்த பேராபத்தை நம்மளால் எதுவுமே பண்ண முடியாது மயிலாடு அப்படின்ட்டு சொல்ல, இருந்தாலும் கோகு கிட்ட தான் எல்லா ஹோப்புமே இருக்குது. கோகு நினச்சா மட்டும்தான் இதுக்கு ஒரு தீர்வையும் கொண்டு வர முடியும் அப்படின்ட்டு சொல்லிக்கிட்டு இருக்க, நம்ம கோகுவை தான் இப்போ காமிச்சிக்கிட்டு இருக்காங்க. கோகுவோடைய டைம்ல எனக்கு போயிட்டோம். கோகு இப்போ என்ன பண்ணிக்கிட்டு இருக்கா, சூப்பர் சைனு சூப்பர் சைன் blue வரைக்கும் எல்லா டிரான்ஸ்ஃபர்மேஷனையும் நம்ம அவர் அப்பா கிட்ட காமிக்கிறான். இதுதான்ப்பா சூப்பர் சைன் ப்ளூ, இது ஒரு காட் லைக் ஃபார்ம். இந்த ஃபார்மை நான் அடையிறதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டேன்னு எனக்கு தான் தெரியும் அப்படின்ட்டு சொல்லிக்கிட்டு இருக்க, நம்ம அப்பாவும் கஷ்டப்பட்டு ட்ரெயின் பண்ணி சூப்பர் சைன் 3 வரைக்கும் போயிட்டா. அப்படி மனுஷன் என்ன மகனே நொறுக்குதா அப்படின்ட்டு கேட்க, நொறுக்கி விட்டுருச்சுப்பா, பிச்சுட்டிங்க போங்க, இப்போ வாங்க ஒரு சின்னதாக ஒரு சண்டையை போட்டு பாப்பமா உங்களுடைய பவர் எப்படி இருக்குன்ட்டு அப்படின்னு நம்மாலும் கேட்க, அது என்னமோங்க இந்த சண்டேன்னு வந்துட்டாலே இந்த சயின்ஸ்லாம் பிச்சுக்கிட்டு பட்டை கிளப்பிக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி சண்டையை கிளப்புவாங்கன்ட்டு யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு உன் வீட்டு என் வீட்டு இல்லை பக்கத்து வீட்டு வரைக்கும் கேட்குற அளவுக்கு ஒரு பயங்கரமான சண்டையை போட்டுருவாங்க. ஸோ ஓரளவுக்கு நான் நல்லாவே இப்போ ட்ரெயின் ஆயிருக்கேன்னு தான் நினைக்கிறேன். ஓரளவுக்கு பவர்ஃபுல்லாக இருக்கேன். இருந்தாலும் நான் இன்னும் பவர்ஃபுல் ஆகிறதுக்காக கடுமையாக ட்ரெயின் பண்ணுவேன் ககாரோட் அப்படின்ட்டு நம்ம ஆளு சொல்கிறா. அப்படி அதாவது நம்ம பேடாக் சொல்கிறாரு. ஸோ நீ இங்கேருந்து கிளம்பலான்னு முடிவு பண்ணியிருக்க, ஸோ நீ பார்த்து போயிட்டு வா, நீ திருப்பி வரணும்னு நான் எதிர்பார்க்குறேன் அப்படின்ட்டு சொல்ல, கண்டிப்பாக நான் திருப்பி வருவேன் நைனா. அப்போ சூப்பர் சைன் காட் ஃபார்ம் எப்படி மாறுறதுன்றதை உங்களுக்கு கண்டிப்பாக நான் சொல்லித் தருவேன், நீங்களும் சூப்பர் சைன் காடாக மாறுறீங்க அப்படின்ட்டு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறான் நம்மளோட ஆள். எதுக்குன்னா இன்னும் பவர்ஃபுல் ஆகணுன்றதுக்காக ட்ரெயின் பண்ணுறதுக்காக போய்கிட்டு இருக்கான். ஒவ்வொரு யூனிவர்சிட்டியாக கடந்து போய்கிட்டு இருக்கான். எந்த யூனிவர்ஸில் நமக்கு தேவையான ஏற்ற ஒரு டைம் ரூம் மாதிரி ஒரு இது கிடைக்கும், அதாவது டைம் சேம்பருன்றதே இதுக்கப்புறம் தான் வரும். அதனால நம்ம ஆளால் இப்போதைக்கு டைம் சேம்பரை கண்டுபிடிக்க முடியாது. ஸோ அதை விட சிறந்த பிளானட் எதையாவது ஒன்றை கண்டுபிடிக்கணும்ட்டு நம்மளால் ஸ்பேஸில் தேடிக்கிட்டு இருக்கா அப்படி. ஆனால் அந்த மாதிரி ஒரு விஷயம் அவருக்கு கிடைக்கவே மாட்டேது நம்மளோட இவருக்கு கோகுக்கு. இப்படி ஒவ்வொரு யூனிவர்ஸ் லெவலில் ட்ராவல் பண்ணிக்கிட்டு கீழே தான் திடீர்னு நம்ம கோகு மேலே ஒரு பயங்கரமான ஒரு அட்டாக் ஒன்று நடக்குது. யாராவது சந்ததி கேப்பில் நம்மளை அட்டாக் பண்ணுது அப்படின்ட்டு நம்ம கோகுவும் தேடிக்கிட்டு இருக்கா அப்படி. ஆனால் நம்ம கோகுவுக்கு கொஞ்சம் பயங்கரமான அடியே பட்டுருச்சு. அந்த கேப்பில் பின்னாடி இருந்து எவனோ அடிச்சு இந்த பிளானட்ல நம்மளை தள்ளி விட்டுருக்கான். எவன்டாவே என்ன அடிச்சது அப்படின்ற மாதிரி நம்மளால பயங்கரமாக பார்த்துக்கிட்டு இருக்க ஒரு பயங்கரமான பிளவுகளோட பயங்கரமான ஒரு என்ட்ரி கொடுக்குறா ஒருத்தே. ஒரு நிமிஷம், இப்போ நான் எந்த யூனிவர்ஸில் இருக்கேன் இரு யோசிப்போம். இது எந்த யூனிவர்ஸ்? இது யூனிவர்ஸ் 12 தானே. இந்த இடத்துல எவன்டாவன் நம்மளை இப்படி அடிக்கிறது அப்படின்ட்டு ரத்தத்தை கக்குற அளவுக்கு அடிச்சிருக்கான். இரு ஒரு நிமிஷம் இரு, ஒரு ஈவில் கீயை நான் ஃபீல் பண்ணுறேன். அந்த கீ இங்கே தான் எங்கேயோ பக்கத்தில் இருக்கு. யாராவன் எவனா இருந்தாலும் முன்னாடி வந்து நில்லுங்கடா, அடிக்கடி உதைக்கு உத குத்துக்கு குத்து, இதுதான்டா எங்களோட சயின்ஸோடைய சொத்து அப்படின்ட்டு பயங்கரமா டயலாக்லாம் விட்டுக்கிட்டு இருக்க. டேய் இந்த மாதிரி கேவலமான டயலாக்லாம் விட்டேன்னா அவ்வளோதான்டா அவனை பொழந்துருவேன் அப்படின்ட்டு அவனும் சொல்லிட்டு ஒரு அடி அடிக்க சும்மா அந்த ஒரு அடியில தெரிச்சு அடிச்சு போய் விழுகிற அப்படி நம்ம கோகு. எவனா இருந்தாலும் வெளியே வாங்கடா, ஒத்தை கொத்த வாங்கடா, சண்டை வச்சுக்கலாம், ஏன்டா இப்படி ஒளிஞ்சிருந்து சண்டை போடுறீங்க, இதெல்லாம் ஒரு வீரனுக்கு அழகே இல்லை அப்படின்ட்டு நம்ம கோகுவும் கெத்தா டயலாக் விட்டுக்கிட்டு போஸை கொடுத்துட்டு ரெடியாக இருக்கிற அப்படி எங்கேருந்து அட்டாக் பண்ணாலும் தயாராக இருக்கேன்டா, இப்போ வாடா பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு சொல்லிட்டு நம்மளால தயாராக நிற்கிறா. அப்படி இப்போ என்னடா நடக்க போகுது அப்படின்ட்டு நம்மளும் பார்த்துக்கிட்டு இருந்தா நம்ம கோகுவோடைய மொத்த கான்சன்ட்ரேஷனுமே இப்போ சுற்றி இருக்கிற எல்லா இடத்தையும் தான் கான்சென்ட்ரேட் பண்ணியிருக்கா. அப்படி எதுக்குன்னு கேட்டோம்னா அப்போதான் அடுத்த அட்டாக்லேருந்து ஈஸியாக டாஜ் பண்ணி திருப்பி அட்டாக் பண்ணுறதுக்கு. ஆனால் அவன் ஒரு ஃபுல் பவரோட அட்டாக் பண்ணுறான். அவனோட அட்டாக் லெவல் எல்லாமே பயங்கரமாக இருக்குது. அதனால தான் கோகுவே பயங்கரமாக அஃபெக்ட் பண்ணிக்கு. இந்த டைம் லைனில் எவன் கோகுவோட பவர்ஃபுல்லானவன் தெரில. அப்போதான் பய வெளியே வரான். அவனும் பார்க்க கோகு மாதிரி தான் இருக்கான். ஒரு ஈவில் சயனாமா இந்த மாதிரி ஒரு ஈவில் பவர் அடையிறதுக்காக என்னென்னமோ பண்ணி ஒரு ஈவில் சயனா இருந்திருக்கான். இதுவும் வேற யூனிவர்ஸை சேர்ந்த ஒரு சயன். சயன்ஸ் யூனிவர்ஸ் 6 and 7ல தானே இருக்காங்க, வேற யூனிவர்ஸ்லயுமா இருக்காங்க, இத்தனை நாளாக நமக்கே தெரியாம போயிடுச்சு அப்படின்ற மாதிரி நானும் யோசிச்சுக்கிட்டு இருந்தா உன்னை போட்டு தள்ளுறது தான்டா என் வேலை அப்படின்ட்டு அவன் ஒரு டைலாக் கூட. ஸோ நான் ட்ரெயின் பண்ணுறதுக்கு ஒரு பவர்ஃபுல்லானவன் கிடச்சிருக்கான், இவன் கூட சண்டை போட்டோம்னா நம்ம பவர்ஃபுல் ஆகுறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது அப்படின்ட்டு நம்மால சண்டைக்கு தயாராகிற அப்படி கோகு. இந்த பாரு சின்ன பையா, உன்னோட சாவை தேடி நீ வந்திருக்க, இதுக்கப்புறம் நீ உயிரோட இங்கிருந்து வெளியே போவேன்னு மட்டும் கனவுல கூட எதிர்பார்த்துறாத அப்படின்னு நம்மாலும் கெத்தா சொல்றா. அப்படி நான் மற்றவங்க பவரை கன்சியூம் பண்ணுறேன் வாழ்றவன், எனக்கு உன்னோட பவர் தேவைப்படுது, உன்னுடைய பவர் மட்டும் எனக்கு கிடச்சிச்சுன்னா நான் அவ்வளோதான், இந்த உலகத்திலே பெரிய வாரியர் ஆயிடுவேன். டேய் சும்மா லூசு மாதிரி வளராம சண்டைக்கு வாடா, சண்டைக்கு தயாரா நின்றுக்கிட்டு இருக்கேன், நீ என்ன லூசு மாதிரி என்னென்னமோ வளரிக்கிட்டு இருக்க, நீ சொல்றதை பற்றிலாம் எனக்கு கவலையே இல்லை, நீ என் கூட இப்போ சண்டை போட்டே ஆகணும் அப்படின்னு நம்ம கோகு சொல்ல, உனக்கு அவ்வளோ திமுறா, உன்னை நான் சும்மாவே விட மாட்டேன்டா அப்படின்ட்டு நம்ம ஆளு சண்டைக்கு ரெடி ஆயிட்டா. அப்படி ரெண்டு பேருக்கு இடையில ஒரு பங்கமான சண்டை நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த மாதிரி ஒரு சண்டையை உன் வீட்டு என் வீடு இல்லை பக்கத்து வீடு வரைக்கும் சண்டை பயங்கரமாக போய்கிட்டு இருக்குது. என்ன தம்பி இந்த சாம்பிளுக்கே இப்படி எல்லாம் அதிர்ந்துட்டேன்னா இதுக்கப்புறம் தான் மெயின் பிக்சரே இருக்குது அப்படின்ட்டு சொல்லியிருக்க. என்னடா இப்படி அடி வாங்கியிருக்கேன், இது வரைக்கும் என் வாழ்க்கையில் இந்த மாதிரி அடியை நான் ஒருத்தங்கிட்ட தான் வாங்கினேன், அதுக்கப்புறம் எவன்கிட்டயும் வாங்கின மாதிரி எனக்கு ஞாபகம் இல்லை.
ஸோ
இவ்வளோ பவர்ஃபுல்லான ஒருத்தவனை நான் இப்போ தான் பார்க்குறேன் இந்த யூனிவர்ஸில், அதாவது இந்த டைம் லைனில் ஒரு பவர்ஃபுல்லானவன் இருக்கிறான்ற ஒரு நம்பிக்கையே எனக்கு இல்லாமல் இருந்துச்சு, இப்போ வந்துருச்சு எல்லா நம்பிக்கையும் தும்பிக்கையும். இப்படி சொல்லிக்கிட்டே ரெண்டு பேருக்கு இடையில பங்கமான சண்டை திருப்பி ஆரம்பிக்குது. நம்ம கோகு விட்டு கொடுக்குற மாதிரி இல்லை, நம்ம கோகு போட்டு பொழக்க ஆரம்பிக்கிற அப்படியே அவரும் அவரோட ஃபுல் டிரான்ஸ்ஃபர்மேஷன் பவரை யூஸ் பண்ணி பொழந்துக்கிட்டு இருக்க, இதுக்கு மேலே பொறுக்க முடியாதடா என்னால் அப்படின்னு கையில் ஏதோ ஒரு பழத்தை எடுத்து சாப்பிட்றான்.
அப்படின்னு
அந்த சாப்பிட்டுட்டு அந்த பழத்தை உடச்சிட்றான். அதுக்கப்புறம் பார்த்தா அவனுடைய பவர் இப்போ இருக்கிறத விட பல மடங்கு அதிகமாகுது. இந்த மாதிரி ஒரு பவரை அதிகப்படுத்துகிற மாதிரி ஏதோ ஒரு விஷயத்த பண்ணுறான்னு மட்டும் தெரியுது. ஸோ அவனுடைய பவர் அதிகமானனால அந்த மொத்த யூனிவர்ஸ், அதாவது அந்த பிளானட்டே மொத்தமாக பயங்கரமாக நடுநடுங்கி போயிருக்குது. இதுக்கப்புறம் என்னெல்லாம் நடக்க போகுதுன்றது தெரியல. இதுக்கப்புறம் என்ன நடக்கணுன்றது தெரிஞ்சுக்கணும்னா கீழே ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பண்ண அழுத்தி மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் இந்த வீடியோவுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனையும் போட்டு விட்ருங்க. Thanks for வாட்சிங். Tata, bye bye, see you soon.